Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஊபிஎஸ்க்கும் தம்பிகளுக்கும் பயங்கரமான மான் கொம்பு ஃபைட்டாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது திமுகவின் உடன்பிறப்புகள், நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள், பயங்கரமான ஃபைட்டு. சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருக்கும். கொஞ்சம் வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக வர்சஸ் பாஜகன்ட்டு, பாஜகவுக்கு அவ்வளோ பெரிய கட்டமைப்பு இல்லைன்னா கூட பாஜக வந்து சரிக்கு சமமாக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து நரேட்டிவே பயங்கரமாக மாறிடுச்சு. திமுகவா நாம் தமிழரா அப்படின்ற அளவுக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமான சிறப்பான தரமான சம்பவங்கள் போயிருக்கு. எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் பெரியாரை பற்றி பேசியது தான். seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். காரணம் என்னன்னா, இது வரைக்குமே பாஜக ஆகட்டும் இல்லை அதிமுக ஆகட்டும் திமுக வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு ஃபோக்கஸ் எல்லாம் கிடைச்சிருந்துச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் வந்து எப்போ பெரியாரை தொட்டாரோ பயங்கரமாக டைரக்டாக டிஎம்கேவும் இறங்கி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னு பார்க்குறோம். கடைசியாக வந்து ரஜினிகாந்த் அவர்கள் 2020ஆம் ஆண்டு துக்ளக் ஃபங்க்ஷனில் பேசும்போது periyar வந்து ராமரை செருப்பால் அடிச்சாரு, அப்போ வந்து சோ அதை எதிர்த்து இருந்தாருன்னு ஒரு போகிற போக்கில் ஒரு வரியை போட்டார். ஆனால் அது பயங்கரமான தக தக தகன்னு கொழுந்து விட்டு எரிக்க ஆரம்பிச்சிச்சு. பெரியாரிய இயக்கங்கள் எல்லாமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் ரஜினி ரசிகர்கள் பயங்கரமாக திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. தோண்டி எடுத்து அடிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சொல்ல போனால் பயங்கரமான ஆதாரங்கள்லாம் திரட்டி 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 சமூக வலைத்தளங்கள்ல வெளியிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரல, எல்லா மேட்டரும் சால்வ் ஆயிடுச்சுன்னு பார்த்தபோது தான் seeman திருப்பி அதே மாதிரி ஒரு விஷயத்த எடுத்திருக்காரு. நடுவில் ஒரு தடவை annamalai அவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலில் முன்னாடி இருக்கிற periyar சிலையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூக்குவோம் அப்படின்னு அவங்க சொன்னதில் திருப்பி இதே மாதிரி ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. ஸோ ஒரு வருஷத்துக்கு இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த periyar அப்படின்ற ஃபர்னிச்சர் வந்து தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறத நம்மளால மறுக்க முடியல. பட் seeman அவர்கள் இப்போ போட்டிருக்கிறது வந்து பயங்கரமான now R never அப்படின்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான வெடியாகத்தான் இருக்கிறது. அண்ட் தீகா இயக்கங்கள், periyar தீகா, தந்தை periyar தீகா, அந்த மாதிரி 2-3 periyar இயக்கங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முற்றுகை போராட்டம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து உருட்டுக்கட்டையோட நாம் தமிழர் நிர்வாகிகளாம் seeman வீட்டுக்கு முன்னாடி பாதுகாப்பு நின்று ஏன்பா உருட்டுக்கட்டை வச்சுருக்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் வரவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு விறகு வச்சிருக்கோம், இல்லை கொடியை கட்டுறதுக்கு கம்பம் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சமாளிக்க ஒரே கலைபரமாக தான் இருந்ததுன்னு சொல்லணும். பட் இங்கே ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ண மறந்துட்டோம். seeman இப்படி பண்றதால சீமானுடைய ஓட்டு வங்கி வாக்கு வங்கி வந்து லாபமாக போகுதுன்னு நினைக்கிறோம். ஒருத்தருக்கு லாபம் ஆகுதுன்னா இன்னொருத்தருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நஷ்டமாக தான் போகுது. அது யாருன்னு நினைக்கும் போது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, vijay அவர்களுடைய ஓட்டு தான் seeman வந்து பண்ண போறாரு, ஏன்னா சீமானுடைய ஓட்டை வந்து vijay எடுக்க போறாரு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. ஆனா விஜயோட ஓட்டை தான் இப்போ seeman எடுக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். விஜய்க்கு அப்படி ஒரு ஓட் பேங்க் இருக்காடா அப்படின்றதே அவங்களுடைய கேள்வியாக இருக்கலாம். பட் seeman அவர்கள் தன்னுடைய தொண்டர்கள் vijay பக்கம் போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு பயங்கரமான பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். விஜயை விட பயப்பட வேண்டிய இன்னொருத்தர் இருக்காரு, அதுதான் annamalai, பாஜக அப்படின்னு வச்சுக்கலாம். காரணம், திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை தான் இவங்க எல்லாருமே பிரிக்கிறாங்க. அதிமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், நாம் தமிழர் ஆகட்டும், vijay ஆகட்டும், எல்லாருமே திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் பிரிக்கிறாங்க.
இந்த இடத்துல திமுக எதிர்ப்பு அப்படின்றது பிரதானமாக அதிமுக போயிடுச்சு. அதிமுக சரியான அளவில் திமுக எதிர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. தேசியம் அப்படின்ற ஒரு சிந்தனையில பாஜகவுக்கு ஓட்டு போட்டவங்களை அங்கிருந்து நீக்க முடியாது கண்டிப்பா. ஆனா திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு புள்ளியில ஓட்டு போட்டவங்க seeman பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கு. அதிமுக 23%, பாஜக 18% கூட்டணியோட அப்படின்னு சேர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 40% அந்த ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆச்சுன்னா வரத்துக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அந்த எதிர்ப்பு வாக்குகளை seeman எந்த அளவுக்கு பிரிக்கிறாரோ அந்த அளவுக்கு திமுகவுக்கு லாபமா இருக்க போகுது. திமுக வந்து பல்வேறு முனைகள்லேருந்து ஒரு பலமுனை தாக்குதலுக்கு உள்ளாயின்னு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பதிலுக்கு சீமானும் பலமுனை தாக்குதலுக்கு வந்து உள்ளாகிறாரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, திமுக சீமானை ஹேண்டில் பண்ற ஒரு இடத்துல அதே சமயம் பாஜகவையும் சம தூரத்தில் வச்சு தான் ஹேண்டில் பண்ணுது. ஏன்னா அவங்களுடைய எதிரி அப்படின்றது அதிமுக தான், அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஆனால் பாஜகவோ சீமானோ திடீர்னு வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு குடைச்சல் ஆகிடும். அதில் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட மிகப்பெரிய எதிரியாக தான் பார்க்குறாங்க. சென்ட்ரல் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு தேசிய கட்சி, ஆட்சியே இல்லைன்னா கூட தமிழ்நாட்டில் ஒரு வேளை வளர்ந்துட்டாங்கன்னா திருப்பி ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அவங்க சென்ட்ரலில் மீண்டும் ஆட்சி பிடிக்கும் போது தமிழகம் மற்றும் சென்டர் அவங்க கையில் இருக்கிறதுக்கான ஒரு காலம் வரலாம், வராமலும் போகலாம். ஸோ பாஜக ஒரு மிகப்பெரிய எதிரி அப்படின்றத திமுக கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதனால தான் பாஜக தலைமை பற்றிய பல கேள்விகளையும் திமுக மறைமுகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. டைரக்டா யாரும் கேட்கறதுன்னு வச்சுக்கோங்க, திமுக ஆதரவாளர்கள், திமுக ஆதரவு தெரிவிப்பவர்கள் அப்படின்னு விதவிதமான டேக்ல விதவிதமான போர்வைகளில் அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னலாம் போட்டுலாம் நிறைய பேர் வராங்க. எல்லாரும் சொல்ற ஒரு பாயிண்ட் என்னன்னா, அண்ணாமலையை மாற்ற போறாங்கப்பா, அண்ணாமலை நிச்சயமா இப்போ இன்னும் ஒரு மாசத்துல வந்து அண்ணாமலையை தூக்கிட்டு வேற ஒருத்தர் போட போறாங்கப்பா அப்படின்னு தான் சொல்லிருக்காங்க. எல்லாருக்கும் அண்ணாமலை மேலதான் ஒரு கண் இருக்குது. காரணம், அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அண்ணாமலை அதிரடியாக அரசியல் பண்றாருப்பா, அதுவும் மீடியாவை வச்சு செய்யறாருப்பா அப்படின்றது தான் அவருக்கான ஒரு டேக்லைனாக இருந்தது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலையை மட்டும் இப்போ நீக்கிட்டோம்னா பழையபடி பாஜக ஒரு பொசிஷனுக்கு போயிடும், நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணி ஓட்டலாம் அப்படின்னு திமுக நினைக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை விட்டுருங்க, பாஜக ஜென்ரலாகவே வளர்றது திமுகவுக்கு ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா பாஜக வந்து மெயினாக அதிமுகவோட ஓட்டை தான் வாங்க போகுது. ஸோ அந்த ஓட்டெல்லாம் நம்ம வாங்கிட்டோம்னா, பாஜக வந்து வாங்கிடுச்சுன்னா நம்மளுடைய ஓட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம குறைஞ்சது ஒரு 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷத்துக்கு நம்ம தான் ஆட்சியில் இருக்கோம், எதிரியே இல்லாத மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பில் வந்து அவங்க இருக்கிறாங்க. ஸோ பாஜக வளர்றது அதிமுக ஓட்டை வாங்குற வரைக்கும் வளர்றது அவங்களுக்கு நல்லது. ஆனால் ஓவராக வந்து அதிமுக மாதிரி பாஜக வளர்ச்சி அடைஞ்சு நின்றுச்சுன்னா அது திமுகவுக்கு ரொம்ப ஆபத்தாக போயிடும். அதனால ஒரு செக் அண்ட் பேலன்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சூப்பரான ஒரு லீடராக பாஜக எமர்ஜ் ஆகின்னு இருக்காரு. ஒருவேளை அவர் தலைமையில் பாஜக ஸ்ட்ராங்கான கட்சி ஆயிடுச்சுன்னா திமுகவுக்கு டேஞ்சர். அதனால அண்ணாமலை எப்படியாவது இந்த பக்கம் போயிட மாட்டாரா அப்படின்ட்டு அவங்களும் காத்து கொண்டிருக்கிறது புரியுது. ஸோ இவங்க இப்படி தான் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அதாவது அண்ணாமலை மாறிடுவார் மாறிடுவார் மாறிடுவாருன்னு ஒன்று செட் பண்ணிட்டாங்க.
இதுக்கு என்னென்ன பேரெல்லாம் லிஸ்ட் சொல்றாங்க தெரியுமா? நயினார் நாகேந்திரன் போட்டி போடுறாங்களாம், தமிழிசை சவுந்தரராஜன் போட்டி போடுறாங்களாம், வானதி சீனிவாசன் போட்டி போடுறாங்களாம், எஸ்ஆர் சேகர் சார் அவங்க போட்டி போடுறாங்களாம், எம்ஆர் காந்தி அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அவர் போட்டி போடுறாங்க. அந்த மாதிரி ஒரு 10 பேர் லிஸ்ட்டு கொடுத்துட்டு எல்லாருமே வந்து ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட்டே பண்ணிட்டாங்க, ரகசியமாக அவங்களுக்கு வந்து பட்டாபிஷேகமே நடத்திட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு நிறைய பில்டப்லாம் விட்றாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு சிம்பிளான கேள்விதான். இப்போ அடுத்த மாதம் மாற போகிற பாஜக தலைவர் யாரு அப்படின்றதுக்கு 10 பேர் கொண்ட லிஸ்ட்டு வந்து கொடுக்குறீங்க. இன்னும் 20 வருஷம் கழிச்சு திமுக தலைவர் யாரா இருப்பாங்க அப்படின்றதுக்கு இதே மாதிரி ஒரு 10 பேர் கொண்ட லிஸ்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. சீமானுக்கு அடுத்து நாம் தமிழர்ல யார் வருவாங்க தெரியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து யார் வருவாங்க தெரியாது. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு அடுத்து யார் வருவாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நன்றாகவே தெரிஞ்சிருச்சு. ஆனால் திமுக வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுரிமை பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசுவாங்க. ஆனால் ஸ்டாலின் கருணாநிதி அவர்களுடைய மகளுக்கு ஓரளவுக்கு பெண்ணுரிமை கிடைச்சிருக்கு, எம்பியா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ராஜ்யசபால இருந்தாங்க, லோக்சபா போயிட்டாங்க. ஸ்டாலினுக்கு பிறகு ஸ்டாலினின் மகன்தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க மறைமுகமாக. உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகும் அவருடைய மகன் தான் வருவாங்க அப்படின்ற அளவுக்கு மறைமுகமாக சொல்லிட்டாங்க. இங்கே வந்து அப்போ கூட வாரிசு அரசியலில் கூட ஒரு மகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம தான் அந்த இடத்துல வண்டி ஓடி நிற்குது அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மொத்தத்தில் seeman அவர்கள் விஜய்க்கு வந்து ஒரு ஆபத்தாக இருப்பார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. vijay அவர்கள் சீமானுக்கு ஒரு ஆபத்தாக இருப்பாங்கன்னு பார்த்தாங்க. ஆனால் seeman ஒரு புது ட்ராக்கை போட்டு இல்லை இல்லை நான் உங்கள் கூட எல்லாம் ஸ்பேரிங் போட போகிறதில்ல, என்னோட ஸ்பேரிங் அப்படின்றது வந்து டைரக்டாக ஆளும் கட்சி கூட தான் போடுவேன். இன்னும் எத்தனை நாள் தான் seeman vijay கூட பண்ணுறாரா, பாஜக கூட பண்ணுறாரா, நோட்டாக்கு கீழே இருக்கிற கட்சி, டெபாசிட் கூட வாங்காத கட்சி அப்படின்ட்டு சீமானை எத்தனை நாள் தான் கிண்டல் பண்ண போறீங்க, நான் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவையே ஆட்டி படைக்க வந்தவன் அப்படின்னு seeman வந்து அதிரடியாக களமிறங்கி இருக்கிறாரு. எல்லாரும் அது விஜய்க்கு தான் ஆபத்துன்னு நினச்சின்னு இருக்காங்க, இல்லை திமுக ஆதரவுன்னு ஆபத்துன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு ஒரு களம் உருவாகுது. மிகவும் ஆபத்தான விஷயம் பாஜகவுக்கு தான். ஏன்னா திமுக வந்து நாங்கள் தான் எதிர்க்கிறோம், நாங்கள் எதிர்க்கிறது தான் திமுக எங்களை பார்த்து தான் பயப்படுது அப்படின்னு பாஜக இத்தனை நாள் விட்டு கொண்ட பில்டப்பை seeman அவர்கள் சல்லி சல்லியாக நொறுக்கி கொண்டிருக்கிறார். ஸோ களம் annamalai விசஸ் ஸ்டாலின் அப்படின்னு இல்லாமல் seeman versus Stalin, seeman versus திமுக அப்படின்ற அளவுக்கு இப்போது களம் மாறிக்கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் seeman எந்த அளவுக்கு தன்னை பொசிஷன் பண்ணிக்க போறாரு, திமுக இதே போன்ற ஒரு முக்கியத்துவத்தை சீமானுக்கு கொடுக்குமா, இல்லை வழக்கம் போல seeman எல்லாமே போய் தான் சொல்றாரு அப்படின்ட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல தள்ளி விடுமா, இல்லை திமுகவுடைய ஆதரவு இயக்கங்கள் மட்டுமே தொடர்ந்து சீமானுக்கு பிரச்சனை கொடுக்குமா, குடைச்சல் கொடுக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். seeman இப்படி பேசியதை பற்றியும் அதற்கு திமுக மற்றும் திமுகவுக்கு ஆதரவான பெரியாரிய இயக்கங்கள் எதிர்வினையாற்றுவதை பற்றியும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.